Welcome to Jeni Crime Cuts. June பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹைதராபாத். ஹைதராபாத் சத்ரிநாகா பகுதியில இருக்கிற ஒரு வீட்ல இருந்து சரியா காலையில ஒன்பது மணிக்கு ஒரு பயங்கரமான அலறல் சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. அப்படி கேட்ட அந்த சத்தம் யாரோ உயிருக்கு போராடுற மாதிரி இருந்ததுனால அந்த சத்தத்தை கேட்ட நெய்பர்ஸ் தன்னோட வீட்டு வேலையை அப்படியே போட்டுட்டு அலறல் சத்தம் கேட்கிற அந்த வீட்டை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. இறுதியா அந்த வீட்டை ரீச் பண்ணினதுக்கு அப்புறமா அந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த கதவை தட்டும் போது யாரும் ஓபன் பண்ணாததுனால அங்கிருந்த ஜன்னல் கண்ணாடியை உடைச்சிட்டு உள்ள என்ன நடக்குதுன்னு எட்டி பார்த்த நெய்பர்ஸோட ஈரக்கொலைய நடுங்க வைக்கிற மாதிரி அந்த வீட்டுக்குள்ள இருந்த ஒரு நபர் அங்க இருந்த ஒரு பொண்ணோட கண்ணு, மார்பு, முகம் இப்படின்னு பல பகுதியை கொடூரமா சிதைச்சிட்டு இருந்திருக்கான். இப்படி தாங்க முடியாத வலிய அனுபவிச்ச அந்த பொண்ணு யாரு, இந்த கொடூர சித்திரவதைக்கு பின்னாடி இருக்கிற அந்த காரணம் என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹைதராபாத் சத்ரிநாகா பகுதியில வாழ்ற சவ்யா அப்படிங்கிற பொண்ணு தன்னோட பேரண்ட்ஸ்க்கு ஒரே ஒரு செல்ல பொண்ணா இருந்திருக்காங்க. சவ்யாவுக்கு சின்ன வயசா இருக்கும் போதே அந்த பொண்ணோட அப்பா இறந்து போயிட்டாங்க. சோ சிங்கிள் பேரண்டா இருந்து அந்த பொண்ணோட அம்மா தான் தான் பொண்ணை பல கஷ்டத்தை தாண்டி வளர்த்திருக்காங்க. பியூட்டிஷியன்ல அந்த பொண்ணுக்கு ஆர்வம் அதிகமா இருந்ததுனால பியூட்டிஷியன் கோர்ஸ் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி அந்த கோர்ஸை படிச்சுட்டு இருக்கும் போதே அந்த பொண்ணுக்கு அர்ஷத் அப்படிங்கிற ஒரு நபர் கூட நட்பு ஏற்படுது. பொதுவா எல்லா கேஸ்ல வர்ற மாதிரி இந்த நட்பு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் காதலா உருவெடுத்திருக்கு. சோ கடந்த நாலு வருஷமா அர்ஷத், சவ்யா இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிருக்காங்க. லவ் பண்ணும்போது இவங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் பெருசுபடுத்தாம ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அன்பா இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் பியூட்டிஷியன் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ண சவ்யா தன்னோட பியூட்டிஷியன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்றாங்க. அதாவது என்கேஜ்மெண்ட், வெட்டிங் இப்படின்னு எப்பெல்லாம் பல ஃபங்க்ஷன் வருதோ அப்பெல்லாம் அவங்களுக்கு மேக்கப் ஆர்டர் வரும். ஸோ அந்த டைம்ல அந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போய் அவங்களோட பியூட்டிஷியன் ஒர்க்கை பார்ப்பாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் அர்ஷத், ஷவ்யா இவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணலான்னு முடிவு பண்ணி அவங்க அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட லவ் பண்ற விஷயத்த தெரியப்படுத்துறாங்க. இந்த காதலுக்கு ரெண்டு தரப்பு பேரண்ட்ஸும் சம்மதம் தெரிவிச்சனால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் இவங்களோட மேரேஜ் சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு. சவ்யாவோட அம்மாவும் தன்னோட ஒரே ஒரு பொண்ணை எப்படியோ ஒரு வழியா நல்ல இடத்துல கரை சேர்த்துட்டோம், இனி அவளோட வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டிருக்காங்க.
மேரேஜுக்கு முன்னாடி சந்தோஷமா போயிட்டு இருந்த சவ்யாவோட காதல் மேரேஜுக்கு அப்புறம் தலைகீழா மாறி இருக்கு. அதாவது தான் நாலு வருஷம் லவ் பண்ண தன்னோட லவ்வரையே வாழ்க்கை துணையா கரம் பிடிச்ச சவ்யா ஆரம்பத்துல சந்தோஷமா தான் வாழ்ந்திருக்காங்க. ஆனா சில மாசத்துக்கு அப்புறம் தம்பதி ரெண்டு பேருக்கும் இடையில கருத்து வேறுபாடு காரணமா அடிக்கடி சண்டை வந்திருக்கு. பொதுவா லவ் பண்ற சில பேர் லவ் பண்ற அந்த டைம்ல அவங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை வந்தா கூட தன்னோட லவ்வர் தன்னை விட்டு பிரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மேல தப்பே இல்லைனாலும் சாரி கேட்டு சமாதானப்படுத்துவாங்க. ஆனா தான் லவ் பண்ற அந்த பொண்ணையோ அல்லது அந்த பையனையோ மேரேஜ் பண்ணினதுக்கு அப்புறமா அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துடும். அதாவது இனிமே இவ நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டா, தாலி அப்படிங்கிற ஒரு லைசன்ஸ் அவளோட கழுத்துல இருக்குதுன்னு நினைப்பாங்க. சோ அவங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை வந்தா கூட ஒர்க் டென்ஷன்ல அவங்களோட லைஃப் பார்ட்னரை சமாதானப்படுத்தாம அப்படியே விட்டுருவாங்க. ஆனா லவ் பண்ணும்போது மட்டும் எந்த வேலையா இருந்தாலும் அதை அப்படியே விட்டுட்டு தன்னோட லவ்வரை சமாதானப்படுத்துவாங்க. ஆஃப்டர் மேரேஜ்ல இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் நடக்காததுனாலதான் நிறைய தம்பதிக்குள்ள அடிக்கடி பிரச்சனை வந்து டிவோர்ஸ் வர போகுது. அதே மாதிரிதான் இந்த கேஸ்ல வர்ற இந்த தம்பதிக்குள்ளேயும் அடிக்கடி சின்ன சின்ன விஷயத்துக்காக கூட நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. இப்படி அடிக்கடி குடும்பத்துல சண்டை வந்துட்டே இருந்ததுனால அர்ஷத்தோட மனசு வேற பொண்ணை நோக்கி தேடி லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இப்படி அர்ஷத் வேற பொண்ணை லவ் பண்ற விஷயம் சவ்யாவுக்கு தெரிய வந்ததும் அந்த பொண்ணோட மனசு சுக்கு நூறா நொறுங்கி போகுது. சோ என்ன பண்றதுன்னு தெரியாத சவ்யா ஸ்ட்ரெயிட்டா தன்னோட அம்மா வீட்டுக்கு போய் நடந்த விஷயத்த சொல்லி அழுதுருக்காங்க. சில நாட்கள் சவ்யா தன்னோட அம்மா வீட்டுல ஸ்டே பண்ணி இருந்த அந்த டைம்ல அர்ஷத் தன்னோட காதல் மனைவி கிட்ட டிவோர்ஸ் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. ஆரம்பத்துல அர்ஷத் டிவோர்ஸ் நோட்டீஸ் கேட்டது சவ்யாவுக்கு கஷ்டமா இருந்தாலும் தன்னை வேணான்னு ஒதுக்குன அவன் இனி எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி மனசை தைரியப்படுத்திக்கிட்டு டிவோர்ஸ்க்கு ஓகே சொல்லியிருக்காங்க. இப்போ சவ்யா தன்னோட பழைய வாழ்க்கைய குப்பையா நினைச்சு மறந்து இனிமே சிங்கிளா இருந்து லைஃபை என்ஜாய் பண்ணலான்னு நினைச்சு புது வாழ்க்கைக்குள்ள அடி எடுத்து வைக்கிறாங்க. தன்னோட பாஸ்ட் லைஃபை மறந்து தன்னோட வேலையில மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்த சவ்யா மணிகண்டன் அப்படிங்கிற ஒரு நபர் கூட நட்பா பேசியிருக்காங்க. இந்த மணிகண்டன் யாருன்னா கடந்த பதினேழு வருஷமா சவ்யா வீட்டு பக்கத்துல வாழ்ந்துட்டு வந்த ஒரு நபர் தான். சோ சின்ன வயசுல இருந்தே சவ்யா மணிகண்டன் இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. இப்போ சவ்யா ஹஸ்பண்டை பிரிஞ்சு தனியா இருக்கிற விஷயம் தெரிஞ்ச மணிகண்டன் சவ்யாவுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி அன்பா பேசியிருக்கான். சோ நாட்கள் ஆக ஆக தான் கிட்ட அன்பா பேசுற மணிகண்டன் மேல சவ்யாவுக்கு காதல் வர ஆரம்பிக்குது. மறுபடியும் ரெண்டாவதா மணிகண்டனை லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
இப்போ மணிகண்டன், சவ்யா இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி பல இடத்துக்கு போய் என்ஜாய் பண்றது மட்டும் இல்லாம பல தடவை தனிமையில க்ளோஸா இருந்திருக்காங்க. இந்த டைம்ல மணிகண்டன் சவ்யா கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாம ரெண்டு பேரும் சீக்கிரமா மேரேஜ் பண்ணிருவோம், அப்பதான் நாம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா சந்தோஷமா வாழலாம்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட சவ்யா என்ன சொல்றாங்கன்னா, நான் உன்னை மேரேஜ் பண்ணிக்கிறேன், ஆனா அதுக்கு முன்னாடி கோர்ட்ல நடக்கிற எங்களோட டிவோர்ஸ் கேஸ் முடியட்டும், அர்ஷத்துக்கும் எனக்கும் டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நாம ரெண்டு பேரும் சட்டப்பூர்வமா மேரேஜ் பண்ணிக்கலாம், அது வர கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சவ்யா சொல்ற வார்த்தையை புரிஞ்சுக்காத மணிகண்டன், இல்ல இல்ல உனக்கு டிவோர்ஸ் கன்ஃபார்ம் ஆகுறதுக்கு முன்னாடியே நாம மேரேஜ் பண்ணணும்னு சொல்லி அந்த பொண்ணை தொந்தரவு பண்ணிருக்கான். சோ அடிக்கடி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை வந்துட்டே இருந்திருக்கு. இப்படி மணிகண்டன் விடாப்பிடியா அந்த பொண்ணுக்கு மேரேஜ் டார்ச்சர் கொடுத்துட்டே இருந்ததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, சவ்யா பியூட்டிஷியன் வேலைக்கு போறது அவனுக்கு சுத்தமா பிடிக்கல. ஏன் அப்படின்னா பியூட்டிஷியன் வேலைக்கு போற சவ்யா அடிக்கடி பல ஊருக்கு போவாங்க. அப்படி அடிக்கடி பல ஊருக்கு போகும்போது பல பேர்கிட்ட பேசுற சந்தர்ப்பம் ஏற்படும். சோ சவ்யா சில ஆண் நபர்கள் கூட பேசுறது மணிகண்டனுக்கு சுத்தமா பிடிக்கல. இவ இப்படி எல்லார்கிட்டையும் பேசிட்டே இருந்தா வேற யாரையாவது லவ் பண்ணிட்டு சீக்கிரமா நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருவா, அதுக்குள்ள நம்ம அவளை மேரேஜ் பண்ணி நம்ம கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரணும்னு நினைச்சிருக்காங்க. ஆனா சவ்யா தனக்கு டிவோர்ஸ் ஆகுற வரை வெயிட் பண்ண சொல்லிட்டே இருந்ததுனால மணிகண்டனுக்கு அந்த பொண்ணு மேல சந்தேகம் வந்திருக்கு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட்டுட்டே இருந்ததுனால சவ்யா மணிகண்டன் கிட்ட பேசுறத ஸ்டாப் பண்ணிட்டு அந்த நபரை அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சவ்யா தன்னை அவாய்ட் பண்ற விஷயம் தெரிஞ்ச மணிகண்டன் ஸ்ட்ரெயிட்டா அந்த பொண்ணோட அம்மா கிட்ட போய் சண்டை போட்டிருக்கான். இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் சவ்யா கிட்ட போய் நீ மட்டும் என்ன மேரேஜ் பண்ணலைன்னா நான் உன்னை கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி சம்பவத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி மிரட்டியிருக்கான். இதனால என்ன பண்றதுன்னு தெரியாம தன்னோட தலைவிதியை நினைச்சு புலம்பிட்டு இருந்த சவ்யா வழக்கம் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் பதினெட்டாம் தேதி பக்கத்துல இருக்கிற ஜிம்முக்கு போயிட்டு காலையில ஒன்பது மணிக்கு ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்திருக்காங்க. சவ்யா வீட்டுக்கு வர்றதை பார்த்து அந்த பொண்ணை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்த மணிகண்டன் சவ்யா வீட்டுக்குள்ள போனதும் அந்த வீட்டோட மெயின் டோரை உள் பக்கமா லாக் பண்ணிருக்கான். இப்போ சவ்யா தன்னை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னை மேரேஜ் பண்ண சொல்லி அந்த பொண்ணு கிட்ட சண்டை போட்டிருக்கான். ஆல்ரெடி மணிகண்டன் மேல பயங்கர கோவத்துல இருந்த சவ்யா நான் உன்னை மேரேஜ் பண்ண முடியாதுன்னு சொல்லி கடுமையா திட்டிருக்காங்க. இந்த வாக்குவாதம் கொஞ்ச நேரத்திலேயே கை கலப்பா மாறி மணிகண்டன் சவ்யாவை பலமா அடிச்சிருக்கான். அடுத்ததா அந்த வீட்டுல இருந்த ஸ்க்ரூ டிரைவரை எடுத்து சவ்யாவோட கண்ணை குத்தி கிழிச்சிருக்கான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட மார்பு, முகம், கழுத்து இப்படின்னு பல இடத்த தொடர்ந்து குத்தி கிழிச்சிட்டே இருந்திருக்கான். இந்த இடத்துலதான் நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி சவ்யாவோட அலறல் சத்தம் கேட்டு அங்க வந்த நெய்பர்ஸ் ஜன்னல் வழியா இந்த கொடூர காட்சியை பார்த்து மிரண்டு போயிருக்காங்க.
இப்போ அங்க வந்த போலீஸ் உட்பட நெய்பர்ஸ் இவங்க எல்லாரும் உள் பக்கமா லாக்ல இருந்த அந்த கதவை தட்டுனதும் என்ன பண்றதுன்னு தெரியாத மணிகண்டன் தன்னோட மணிக்கட்டை தானே அறுத்து தற்கொலை பண்ணிருக்கான். இறுதியா ரத்த வெள்ளத்துல இருந்த மணிகண்டன் மற்றும் ஷவ்யா இவங்க ரெண்டு பேரையும் மீட்டு போலீஸ் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. தீவிர சிகிச்சைக்கு அப்புறம் சவ்யா இறந்து போயிட்டாங்க. இந்த கொடூர கொலைய பண்ணின மணிகண்டனை அரெஸ்ட் பண்ணின போலீஸ் அந்த நபரை ஜெயில அடைச்சிருக்காங்க. காதல் அப்படிங்கிற விஷயத்தால சவ்யா கொடூரமான மரணத்தை சந்திச்சிருக்காங்க. இந்த கேஸ்ல வர்ற சவ்யா மற்றும் மணிகண்டன் இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.